ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு ஒரு கேக் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா ஓரியோ பிஸ்கெட்டை வச்சு ஒரு கேக் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்கெட்டை பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்தாச்சு. அடுத்து மிக்சி சாரில் போட்டு இது பண்ணிக்கலாம்.
எது
சாரில் போட்டுடலாம். அப்படியே உடச்சி போடுங்க உள்ள. நான் பத்து ரூபா பாக்கெட் ஒன்று எடுத்துருக்கிறேன், கொஞ்சமாக செஞ்சுக்கலான்ட்டு. சாக்லேட் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க.
எங்க அந்த இது
மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. அதை அந்த ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த பவுலில் தான் நாங்கள் கேக் செய்ய போகிறோம். இந்த பவுல்லே மாற்றிடலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க.
எத்தனை வாட்டி சொல்லுவேன்?
டைரி மில்க் சாக்லேட் ஒரு நாலு பீஸ் போடுங்க உள்ள. சேர்த்துட்டேன். கேக் செய்கிறதுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். கீழே தண்ணி ஊற்றி மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு அந்த இதை வைப்போம். அந்த கேக் ரெடி பண்ணிட்டு அந்த பவுலை வைக்கணும். பாருங்கள், அது மேலே ஒரு மூடி போடுங்க. அவ்வளோதான். என்னைய அடுப்பில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு விடுங்க. இங்கே பாருங்கள், குக்கரில் வச்சாச்சு. சிம்மில் தான் வைக்கணும், விசில் போடக்கூடாது. விசில் போடாமல் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா மிக டேஸ்டான லாவா கேக் ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் கேக்கு. கொஞ்சம் கூலாகட்டும். அந்த சூடெல்லாம் ஆறுனதும் நம்ம எடுத்து அதை கேக்கை சரி பண்ணிடலாம். கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வா, சூப்பராக வந்திருக்கு கேக்கு. நல்லா சாக்லேட் நடுவில் வச்சதுனால நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். Wow, lava cake ready. பாருங்கள், சாக்லேட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மிக டேஸ்டான சுவையான லாவா கேக் ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.